வணக்கம். திடீரென vijay முன்பு மாணவி சொன்ன உண்மை சம்பவம், அதை கேட்டதும் சட்டென மாறிய விஜயின் ரியாக்ஷன், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவ மாணவிகளை கடந்த 3 வருடங்களாக நடிகரும் tvk கட்சி தலைவருமான vijay அவர்கள் நேரில் சந்தித்து அந்த மாணவ மாணவிகளுக்கு விருதும் பரிசும் வழங்கி ஊக்குவித்து வருகிறார். அந்த வகையில் இந்த வருடம் மொத்தம் 3 கட்டங்களாக விருது வழங்கும் நிகழ்ச்சி vijay அவர்கள் நடத்தியிருக்கிறார்.
அதன்
அதன்படி இன்றைய தினம் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட விருது வழங்கும் நிகழ்ச்சி vijay தலைமையில் நடைபெற்றது.
அப்போது
அப்போது மேடையில் பேசிய மாணவி ஒருவர் 20 வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய தாய் vijay அவர்களை சந்தித்ததாகவும், அப்போது தன்னை எப்போது வேண்டுமானாலும் சந்தித்துக் கொள்ளலாம், ஆனால் ஒழுங்காக படிக்க வேண்டும் என்று அட்வைஸ் செய்து அவர்களை vijay அவர்கள் அனுப்பி வைத்ததாகவும் அந்த மாணவி கூறினார்.
அப்போது இதனை
கேட்ட நடிகரும் tvk தலைவருமான vijay அவர்கள் ஒரு நிமிடம் சாக்கானார். மேலும் அந்த மாணவியின் அம்மாவை அருகில் அழைத்து நடந்தவற்றை குறித்து vijay அவர்கள் கேட்டறிந்தார்.
மேலும்
மேலும் அந்த நிகழ்வை நினைத்து சிரித்துக்கொண்டே vijay அவர்கள் சிறிது நேரம் மேடையில் இருந்தார்.
இந்த
இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் இது தொடர்பான வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது பொதுவாக பெரிய அளவில் vijay அவர்கள் ரியாக்ஷன் காட்ட மாட்டார். இது போன்ற சில சர்ப்ரைஸான நிகழ்வுகளின் போது மட்டுமே vijay அவர்களது முகத்தில் ரியாக்ஷனை காண முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வை மாணவி சுட்டிக்காட்டிய போது tvk கட்சி தலைவர் நடிகர் vijay அவர்கள் கொடுத்த இந்த ரியாக்ஷன் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.